யமயா யயானமாயாண்டே யயானமாயாண்டே ஆதிவார மாடிவார ஆதிவார மாடிவார ஆலி கூடுவாரா ஆலி கூடுவாரா ஏங்கு ஏங்கு ஓடுவாரா ஏங்கு ஏங்கு ஓடுவாரா எக்கப்பன் தாங்குளுதுவாரா எக்கப்பன் தாங்குளுதுவாரா எக்கல சத்தம் ஓடுவாரா எக்கல சத்தம் ஓடுவாரா ஆனப தொடுவாரா ஆனப தாங்குளுதுவாரா எக்கல சத்தம் ஓடுவாரா எக்கல சத்தம் ஓடுவாரா ஆதி மாடி வள்ளயமா அய்யா நீங்க சொல்லாதமா மேலமாகுल्ला நீ சொல்லாம மாங்களையா வர گاவணியலガ நம்மர்ர گاමණியலガ இந்த கோனைய लेके இந்த கோனைய लेके அய்யா நமாயாண்டிக்கு அய்யா நமாயாண்டிக்கு ஏங்கரும் போ சொல்லாதமா ஏங்கரும் போ சொல்லாதமா மேலமடி வள்ளையமா அள்ளம நீ வள்ளையமா மாயாண்டி சொல்ல அய்யா மாயாண்டி சொல்லாய்